வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ் வந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடு விஜயாபுரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25க்கு 40ங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கட்டியிருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. கீழே மேலே இருக்குங்க. வாடகை விட்டால் 20,000 ரூபா வாடகை வருங்க மாதமானா. டிடி சப்போர்ட் இருக்குங்க. பிளான் அப்படி வேணுன்னா வாங்கிக்கலாங்க. ஓனர் கேட்க விலை வந்துங்க 65 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பண்ண தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நான் திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். லைட் செட்டிங்லாம் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. நல்ல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. தண்ணி தொட்டி ஆப்ஷன், போர் ஆப்ஷன் ரெண்டுமே வந்துடுதுங்க. ரைட் சைடில் டெப்ஸ் வருதுங்க. டெப்ஸ் கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுது உங்களுக்கு. நலவு பார்த்தீங்கன்னா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸில் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க உங்களுக்கு. ரெண்டு பெட்ரூம் வரும் கீழே, அதில் ஒன்று அட்டாச் வந்துருதுங்க உங்களுக்கு. 10க்கு 11 சைஸு நல்லா பெரிய பெட்ரூம் ஒன்று வந்துருங்க. மாஸ்டர் பெட்ரூமு அதில் அட்டாச் வந்துருதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸில் ஒன்று இருக்குங்க. அதுலேயுமே அட்டாச் வந்துருதுங்க உங்களுக்கு. மேல் போர்ஷன் பார்த்தீங்கன்னா மேலே போகிறது கிரானைட்டில் படிக்கட்டு போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஏரியா பார்த்து நல்ல வீடுகள் நிறைந்த ஏரியாவாக, விஐபி ஏரியாவாக இருக்குங்க. விஜயாபுரத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா கீழே மாதிரி தாங்க. 10க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க. கிச்சனோட டைனிங் ஹால் வந்துருதுங்க இங்கே மேலே. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்ல பெரிய பெட்ரூம்பாக கொடுத்துருக்காங்க மேலே. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. நீங்கள் கீழே வாடகை விட்டுட்டு கூட மேலே இருக்கலாங்க. ஃபினிஷிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. பட்டி பார்த்து நல்லா. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸில் அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.